வென்றாலும் இழந்தாலும் இதே புன்முறுவல் மாறாத அழகு பிள்ளை என்பது எங்களுக்கு தெரியும். அது உன்னுடைய மிகப்பெரிய பலம்.
நன்றி ஐயா.
இதே சிரித்த முகத்தோடயே இருக்கணும்.
நன்றி ஐயா.
தொடங்கலாம். முதல் சொல்லுக்கான வாய்ப்பு.
கட்டம்.
கட்டம்.
கடமை. கடமை. கடமை 3.
கடமை 3 எழுத்து இல்லையா?
கம்மல்.
கம்மல். கம். அது என்ன சொல் தெரிஞ்சுக்குவோம். களிமண். நாங்கெல்லாம் படிக்கிற காலத்தில் எங்கள் ஆசிரியர்கள் எங்களை இப்படி தான் திட்டுவாங்க. இப்போ இந்த காலத்தில் இருக்கான்னு எனக்கு தெரியல. இருக்கா என்ன? இது ஆசிரியர்கள் தலையாட்டக்கூடாது, நம்ம மாணவர்கிட்ட தான் கேட்க முடியும். சொல்கிறாங்களா அப்பப்போ? இல்லை சிலருக்கு விழுகும் அது. நீ என்னைக்காவது வாங்கியிருக்கியா? நான்லாம் நிறையா வாங்கியிருக்கிறேன். சரி, இப்போ இரண்டாவது சொல்லுக்கான முயற்சி.
40.
குரில். குரில் ந.
40. 40.
அது நெடில் 40. ரொம்ப சிரமப்படுத்திருச்சே இந்த எழுத்து ஒன்றைய. இது அடிப்படை உயிர்மெய் எழுத்து தானே, இதில் நிறைய சொற்கள் சொல்லணுமே. என்ன சொல் அதுன்னு பார்ப்போம். நடைமுறை தெரிந்த சொல்லா?
ஆ, தெரியும்.
நல்லா தெரிந்த சொல் ஓரளவுக்கு.
நல்லா தெரியாது, ஓரளவுக்கு தெரியும்.
இது எளிமையான சொல்லா கடுமையான சொல்லா?
எளிமையான சொற்கள்.
எல்லாரும் ஒத்துக்கிறாங்க, அதனால அடுத்த சொல்லுக்கு போவோம். சரி,
வானவில்.
வானவில் அழகான ஊகம், நல்ல சொல்.
வாலிபன்.
வாலிபன். வாலிபன். உங்களுக்கெல்லாம் ஒன்று தெரியுமா எனக்கு தெரியல. இப்போ இதே பெண்ணை அங்கே உட்காந்துருந்தா அதை சொல்லியிருப்பா. இங்கே வந்தோடனே உங்களுக்கு தோணாது. அது இந்த ஹாட் சீட்டுன்னு சொல்லுவோம், அதுக்கு தான் இது பேர். இங்கே வந்தால் இது வரைக்கும் படித்ததெல்லாம் மறந்துடும். அந்த 30 நொடிகளுக்குள்ளே எதுவுமே தோணாது. அதனால இவ்வளோ நீங்கள் எதுவுமே குறை சொல்லக்கூடாது. எல்லாரும் சொன்னாங்க அது என்ன சொல்லுன்னு, இதான் நினைக்கிறேன். அது ஐயோ இதையா மறந்தோம். எத்தனை பேர் இதை சரியாக ஊகித்தீர்கள்? எல்லாரும். ஏ பொம்மை வாலிபன் நீ நினைச்ச? ஓ, உன்னை நம்புறேன் நான், ஏன்னா உன்னுடைய தமிழ் அறிவு எனக்கு தெரியும்.